வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Synergy Win காசி ரவிச்சந்திரன். இந்த ஆண்டின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அனைத்து மாதங்களிலும் பித்தர்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. பொதுவாக அமாவாசை நாட்களில் இறந்த நமது முன்னோர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தோர்களை நினைத்து நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து அத்துடன் அன்னதானம் கொடுப்பதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசி நமக்கு நமது சந்ததியினருக்கும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். இந்த 2025 ஆடி அமாவாசை அன்று திதி நேரம் ஜூலை 23ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூலை 24ஆம் தேதி நள்ளிரவு வரை இருக்குங்க. இந்த நிலையில் ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை முதலே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் என்று நம்ம குருக்கள் சொல்லியிருந்தார். அமாவாசை நாள் அன்று காலை முதலே வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற பகுதிகளை விட்டுடலாம். மேலும் கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற பகுதிகளில் முன்னோர்களை நினைத்து யாகம் செய்து தர்ப்பணம் செய்து அதனை எடுத்து அந்த நீர்நிலைகளை கரைக்கலாங்க. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையல் செய்து காகங்களுக்கு வைக்கலாம். அது நம் முன்னோர்கள் சாப்பிட்டதாக நினைக்கலாம். மேலும் அன்றைய தினம் வெல்லம், வேஷ்டி அல்லது துண்டு ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசை கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யலாங்க. ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்களாம். பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய தான் தோன்றீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த குருக்கள் சொன்னார். மேலும் ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவருக்கு ஏதாச்சும் ஒரு தானம் தர்மம் நிச்சயமாக பண்ணணுங்க. குறைந்தபட்சம் ஒரு 11 பேருக்காவது உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்களின் சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது ரெண்டு முக்கியமானதுங்க. 50% ஒன்று இந்த மாதிரி வந்துட்டு முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கறது, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. இந்த குலதெய்வ வழிபாடை பற்றி இன்னொரு வீடியோவில் ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். அது மட்டுமின்றி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிறதுக்கு இந்த பித்திருக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பித்திருக்களின் சாபத்தினால தான் திருமணம், குழந்தைகள் பேரின்மை போன்ற பல்வேறு தடைகள் ஏற்படுகின்றன. அந்த தடைகள்லாம் போகணும் அப்படின்னா நிச்சயமாக எல்லா மாதத்திலையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த அமாவாசை அன்று, ஆடி அமாவாசை அன்று நிச்சயமாக கொடுக்கலாம். நிலத்தை தானமாக கொடுப்பதால் ஒருவர் தான் செய்த பாவங்களிலிருந்து நிச்சயமாக விடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புராணத்தில் சொல்லியிருக்கு. அதே போல் நெல்லிக்காய், பால், நெய், தயிர் போன்ற பொருட்களை தானமாக கொடுப்பதால் பொருளாதாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன். அதனால் நிச்சயமாக நாளைய தினம் மறக்காமல் தர்ப்பணம் கொடுத்து விடுங்கள். திருச்சியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பாக அம்மா மண்டபத்தில் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக நடக்கும். இது வந்து திருச்சி மட்டும் இல்லை, அனைத்து ஊர்களிலுமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆறு, குளம் போன்ற இடத்துல வந்து நிச்சயமாக கொடுக்கலாம். வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். Kasi Ravichandran, Synergy Win.